ஹிந்தில அனிருத் மியூசிக்ல புதிய பாட்டு ஒன்னு இறங்கி வைரலா சுத்திட்டு இருக்கு. அட்லி டைரக்ஷன்ல ஷாருக் கான் நடிச்ச ஜவான் படத்துல மியூசிக் போட்டு பாலிவுட் ஆட்கொண்டாரு அனிருத். இப்ப ஷாருக் கானோட மகன் ஆரியன் கான் இயக்குற வெப் சீரிஸ்க்காக அனிருத் மியூசிக்ல புதுசா ஒரு பாட்டை இறக்கியிருக்காங்க. மியூசிக் செம்மன்னு இப்பவே பாலிவுட் ஃபேன்ஸ் கூவிட்டு இருக்காங்க. கார்த்தியுடன் சேர்ந்து மார்ஷல் படத்துல சூப்பரான ரோல்ல நடிச்சிட்டு வரதா நெகிழ்ந்திருக்காங்க கல்யாணி பிரியதர்ஷன். தமிழ்ல மாநாடு, மலையாளத்துல ஹிருதயம், தல்லுமலா படம் மூலமா ஃபேன்ஸ ரசிக்க வச்ச கல்யாணி ஃபகத் ஃபாசிலோட சேர்ந்து நடிச்சிருக்கிற மலையாள படம் வர 29ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. தமிழ்ல ரவிமோகனோட சேர்ந்து ஜீனி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. அடுத்து கார்த்தியோட மார்ஷல் படத்துல நடிச்சிட்டு வரதாவும் இதுக்காக 4 மாசங்கள் ஒதுக்கி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. தான் ரொம்ப செலக்டிவா தான் கதையை தேர்வு செய்வதாகவும் அதே மாதிரி ஒரு கதையை தேர்வு பண்ணா அதன் படப்பிடிப்பு முடியிற வர வேற கதையில நடிக்க மாட்டேனும் சொல்லியிருக்காங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.